ஆ சொல்லு செல்வி.
சார், நேத்து ராத்திரி பவித்ரா அம்மாவுக்கும் தேவ் சாருக்கும் தாம்பத்தியம் நடக்கலன்னு காலையில பேசிட்டு இருந்தாங்க சார்.
இனி என்னைக்குமே நடக்காது. நான் கொடுத்த மருந்து அப்படி. இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது, புரிஞ்சுதா?
ம், சரிங்க சார்.
வேற ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட சொல்லு.
சரிங்க சார்.
இவர் தேவோட மாமா இல்ல, செக்யூரிட்டி ட்ரெஸ்ல இருக்காரு. இந்த பில்டிங்கா? இது தேவோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஆச்சே. Hello uncle.
அட வாங்க தம்பி.
என்ன அங்கிள் நீங்க போய் செக்யூரிட்டி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? ஒரு கோட்டீஸ்வரனோட மாமனாரு நீங்க எதுக்கு அங்கிள் இந்த வேலையை பார்க்கணும்?
தம்பி, கோடீஸ்வர மாப்பிள்ளையா இருந்தாலும் உதவின்னு போய் நாம நிற்க முடியுமா? அதான் கிடைச்ச வேலைக்கு போலாமேன்னு வந்துட்டேன்.
என்ன அங்கிள் நீங்க எதுக்காக அவங்க முன்னாடி உதவின்னு நிக்கணும்? உங்க பொண்ணு நினைச்சா உங்க குடும்பத்தை எப்படி வேணாலும் வாழ வைக்கலாம்ல.
ஆமாமா தம்பி, அவங்க எதையும் செய்ய தயாராக தான் இருக்காங்க.
ஆனா பொண்ணை கட்டி கொடுத்துட்டு அவ தயவுல நாங்க இருந்து நாளைக்கு ஒரு சொல்லுன்னு வந்துட்டா பொண்ணோட வாழ்க்கை பாதிச்சிடுமே. பவித்ரா அவ புகுந்த வீட்டுல சந்தோஷமா இருக்கணும். ஆனா என் மாப்பிள்ளையோ என் பொண்ணையோ தொந்தரவு பண்ண நான் விரும்பல.
நீங்க தொந்தரவு பண்ண வேண்டாம். ஆனா இத்தனை காலமா உங்க குடும்பத்தை பார்த்த பவித்ராவுக்கு இது தெரியும்ல.
அவ பண உதவியெல்லாம் பண்றேன்னு தான் சொன்னா. எத்தனை காலத்துக்கு தான் சொல்லுங்க அவளை நாங்க தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க முடியும்?
நீங்க என்ன வேணா சொல்லுங்க அங்கிள், பவித்ராவோட அப்பா இப்படி வேலைக்கு போறத, அதுவும் செக்யூரிட்டி வேலைக்கு போறத என்னால ஜீர்ணிக்கவே முடியல. ஆமா, உங்க பையன் என்ன பண்றாரு அங்கிள்?
அவனுக்கும் வேலை இல்லை. அதனால தான் நான் இந்த வேலைக்கு வர வேண்டியதா போச்சு. அவனும் ரொம்ப வருஷமா ஒரு கம்பெனியில வேலை பார்த்தான். யூனியன் பிரச்சனைனால அந்த வேலையும் போச்சு. பவித்ரா கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை கம்பெனியில வேலை பார்த்தான். ஒரு கட்டத்துல அதையும் விட வேண்டியதா போச்சு. இப்போ அவனும் தான் வேலையை தேடிக்கிட்டு இருக்கான். பாவம் கிடைக்கல. கிடைக்கிற வரைக்குமாவது நாமளாவது வேலைக்கு போகலாமேன்னு இந்த வேலைக்கு வந்தேன்.
என்ன அங்கிள் நீங்க, உங்க பொண்ணு என் கம்பெனியில வேலை பார்த்தது கொஞ்ச நாள் தான். ஆனாலும் என் கம்பெனிக்கு எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு பண்ணியிருக்காங்க தெரியுமா? என் கம்பெனிக்கு மிகப்பெரிய அந்தஸ்தையும் மரியாதையும் கொடுத்துருக்காங்க. பவித்ராவுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் அங்கிள். பவித்ரா குடும்பம் இப்படி கஷ்டப்படுறத என்னால் ஏற்றுக்கவே முடியல அங்கிள். விஷயம் என் நாலேஜுக்கு வந்துடுச்சு. இதுக்கப்புறமும் என்னால் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது.
அது
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உடனே உங்கள் பையனை ஆஃபீஸ்க்கு வந்து என்னை பார்க்க சொல்லுங்கள். அவருக்கு வேலை போட்டு கொடுக்குறேன். அப்புறம் அங்கிள் நீங்கள் பாருங்க, இந்த வேலையை விட்டுறணும், ஓகேவா?
தம்பி, என் பையனுக்கு வேலை கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, அதுவே எனக்கு போதும். அவனுக்கு மட்டும் வேலை கிடைச்சிட்டா அப்புறம் நான் எதுக்கு வேலைக்கு போக போறேன்? ஆனா என்னை நம்பி இந்த வேலையை கொடுத்துருக்காங்க. திடீர்னு வேலையை விட்டுட்டா அது தப்பா போயிடும். நல்லபடியா அறிவு வேலைக்கு போகட்டும். கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் நான் இந்த வேலையை விட்டுறேன்.
உங்கள் மகனுக்கு வேலை கன்ஃபார்ம் அங்கிள். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வேலையை விட்டுடணும், ஓகேவா?
கண்டிப்பா தம்பி.
சரிங்க அங்கிள், நான் கிளம்புறேன்.
தம்பி,
ஆ,
ரொம்ப நன்றி தம்பி.
நன்றி கடன் பட்டவனுக்கு எதுக்கு அங்கிள் நன்றி சொல்றீங்க? இது என்னோட கடமை அங்கிள். உங்க மகனை இன்னைக்கே ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சு வைங்க, நான் உடனே அவருக்கு வேலை கொடுத்துட்றேன்.
சரிங்க தம்பி, சரிங்க.
சரிங்க அங்கிள்.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் தம்பி.
சொல்லுங்க அங்கிள்.
நான் செக்யூரிட்டி வேலைக்கு போகிறது என் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் தெரிய வேண்டாம். தெரிஞ்சா அவங்க ரொம்ப சங்கடப்படுவாங்க.
சரிங்க அங்கிள், கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். வரட்டுமா?
சரிங்க தம்பி. இப்படி ஒரு நல்ல மனுஷன் நாம கேட்காமையே அவனுக்கு வேலை போட்டு கொடுக்குறேன்னுட்டாரே. பவித்ரா சொன்ன மாதிரி இவர் நல்ல மனுஷன்தான், கண்டிப்பா வேலை கொடுத்துருவாரு. நல்ல மனுஷன்தான்.
அம்மா தாயே, என் புருஷனுக்கு ஹார்ட் வீக்கா இருக்கிறதா டாக்டர் சொல்லியிருக்காங்க. அவர் வாழ்க்கையில நான் வந்த நேரம் அவருக்கு கஷ்டத்துக்கு மேல கஷ்டமா வந்துட்டு இருக்கு. அவருக்கு மனைவியா தர வேண்டிய சந்தோஷத்தை கூட என்னால கொடுக்க முடியல. அவர் சீக்கிரமா குணமாகணும். அவர் நான் எப்பவும் சந்தோஷமா வச்சுக்கணும். அதுக்கு நீதான் அருள் புரியணும். இப்படி உட்காரலாமா?
ம்.
பத்மினி, ஏன் அமைதியாவே இருக்க? எதையாவது நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கியா?
பவி, நீங்க தான் தேவ் மாமாவுக்கு மனைவியா வரணும்னு எவ்வளவோ பிடிவாதமா இருந்தேன். அது உங்களுக்கே தெரியும்ல. நான் ஆசைப்பட்ட மாதிரி நீங்களும் வந்துட்டீங்க. ஆனா என்னமோ தெரியல, நீங்க வந்ததுக்கு அப்புறம் எனக்குள்ள ஒரு மாற்றம். திடீர்னு நான் நானாவே இருக்கிறதில்ல. அந்த நேரங்கள்ல நான் என்னையே மறந்துடுறேன். என்னை சுத்த என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. என்ன நடந்துச்சுன்னு பாட்டி சொல்லும்போது எனக்கே அதிர்ச்சியா இருக்கு. நடந்ததை சொல்லி என்னை திட்டுறாங்க. அன்னைக்கு கூட வீட்டுக்கு பாண்டியன் சார் வந்திருந்தப்ப நான் மாதவியை பார்க்க ஜெயிலுக்கு போனதா சொன்னாரு. நீங்களே சொல்லுங்க, நான் எதுக்கு மாதவியை போய் பார்க்கணும்? எனக்கு ஜெயிலுக்கெல்லாம் தனியா போக தெரியுமா? நீங்க உங்க வீட்டுக்கு போயிருந்தப்போ நான் அலங்காரம் பண்ணிக்கிட்டு தலை நிறைய மல்லிகை பூவெல்லாம் வச்சுக்கிட்டு மாமாவுக்கு நான் தான் சாப்பாடு கொண்டு போவேன்னு அடம் பிடிச்சி கொண்டு போயிருக்கேன். பாட்டி திடீர்னு வந்து மாமா கையில தாயத்து கயிறு கட்டி விட்டதும் நான் என் சுய நினைவுக்கு வந்து பாக்குறேன். என்னோட அலங்காரம், தலையில இருக்கிற பூவெல்லாம் பார்த்துட்டு எனக்கே வேதனை ஆயிடுச்சு. நான் ஏன் இப்படிலாம் நடந்துக்கிட்டேன்னு எனக்கே என் மேல கோவம் கோவமா வந்துச்சு. நான் இன்னும் ஏதேதோ சொன்னதெல்லாம் சொல்லி பாட்டி என்கிட்ட வெறுப்பு காட்டினாங்க. ஆனா பவி, நான் அந்த சாமி மேல சத்தியமா சொல்றேன், இதெல்லாம் நான் மனசறிஞ்சோ இல்ல சுய உணர்வோடையோ செய்யல. பவி, எதுக்காக நான் பாட்டி வீட்டுக்கு வந்தேன்? அவங்க என்ன தன்னோட பேத்தியை ஏத்துக்குவாங்கன்னு சொல்லிதானே. ஆனா நான் அவங்களோட பேத்தின்னு நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களோட வெறுப்பை சம்பாதிச்சு அவங்களே என்னை வீட்டை விட்டு விரட்டிடுவாங்களோன்னு எனக்குள்ள பயம் வந்துருச்சு பவி. எனக்குள்ள ஏன் இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னே தெரியல. இதை எப்படி சரி பண்ண போறேன்னு தெரியல. பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சாதானே சரி பண்ண முடியும். எல்லாம் என் கைமீறி நடக்கும்போது நான் என்ன பண்ண முடியும்? பாட்டி என்னை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க நீங்களும் என்னை தப்பா நினைச்சு வெறுக்க ஆரம்பிச்சிருவீங்களோன்னு பயமா இருக்கு. பவி, நீங்களாவது என்ன புரிஞ்சுக்கோங்க பவி, ப்ளீஸ் என்ன வெறுத்துறாதீங்க.
நானும் உனக்கு என்ன பிரச்சனைன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். பாட்டி சொல்றதோ பாண்டியன் சொல்றதோ பொய் கிடையாது. ஏன் ஏதேதோ நடக்குதுன்னு நீ கூட ஒத்துக்கிற. ஆனா நீ நடந்துக்கிற விதம் பத்தி உனக்கே தெரியலன்னு சொல்ற. அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. உன்னை ஒரு நல்ல சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட காட்டணும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உன்னை பேத்தின் பாட்டிக்கிட்ட நிரூபிக்க முடியாத ஏக்கத்துல நீ இப்படி நடந்துக்கிறியோன்னு கூட எனக்கு நினைக்க தோணுது. ஏன் பத்மினி, உன் அப்பா அம்மா கூட நீ எடுத்துக்கிட்ட போட்டோ எதுவுமே இல்லையா?
இல்லையே, எங்க அப்பா அம்மாவோட போட்டோ எங்க போச்சுன்னே தெரியல.
ம், தனம் கிட்டதான் இருந்துச்சு. ஆனா அதை எங்க மறைச்சு வச்சாங்கன்னு தெரியல. பத்மினி, உனக்கு தான் நல்லா படம் வரைய வருமே. பாண்டியனை வர வச்சு பாட்டி தேவ் முன்னாடி நீ உன் அப்பா அம்மா படத்தை வரைஞ்சு அது மூலமா நீ தான் உங்க பேத்தியை நிரூபிக்கலாம்ல.
ஆ, நல்ல ஐடியா. அப்ப இன்னைக்கே வரையட்டுமா?
இல்ல பத்மினி, இன்னைக்கு வேணாம். இப்போ வீட்டுல சூழ்நிலையே சரியில்லை. தேவ்க்கு வேற பிரச்சனைங்க நிறைய இருக்கு. பாட்டிக்கு நாங்க வாழ்க்கையில இன்னும் ஒண்ணு சேரலங்கிற வருத்தத்துல இருக்காங்க. இப்ப போய் உன் பிரச்சனை பேசினா பெருசா எடுபடாம போயிடும். அதோட பேத்தியா நடிச்சிட்டு இருந்த மாதவியும் ஜெயில்ல இருக்கா. ஒரு நாள் அவ திரும்பி வருவா. அவளையும் வச்சுக்கிட்டு நீ உன் அப்பா அம்மா படத்தை வரைஞ்சு காட்டி நீதான் நிஜமான பேத்தின்னு நிரூபிக்கணும். அவ முகத்தரையையும் கிழிக்கணும்.
அது வரைக்கும் நான் அந்த வீட்டில் இருப்பேனான்னு சந்தேகமா இருக்கு பவி.
ஏன் அப்படி நினைக்கிற? நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. உனக்கு துணையா நான் இருக்கும்போது உனக்கு என்ன பயம்? நீ கவலைப்படாத, சரியா?
ம்.
அப்புறம் அதுக்கு எவ்வளோ பிரிக்ஸ் வேணும்னு பார்த்துக்கோங்க.
ம் ஓகே சார்.
அப்புறம் அந்தளவுக்கு தேவையான கம்பிங்க வேணும், அந்த சாண்ட்.
ம் சரி சார்.
அதுக்கப்புறம் 6 மாதத்தில் இந்த ப்ராஜெக்டை முடிச்சாகணும், பார்த்துக்கோங்க.
ஆ ம் okay sir. Okay.
Excuse me, Prabhu சாரை பார்க்கணும்.
Yes, ஒரு நிமிஷம் இருங்க.
அதுக்கப்புறம் ஃபோன் வருது பாருங்க.
ஆ okay sir. Hello
madam, அறிவுன்னு யாரோ சாரை பார்க்க வந்திருக்காங்க.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்லுங்க, சார் பிஸியா இருக்காரு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க sir.
Ah okay, thank you
அம்மா, யார் இந்திரா ஃபோன் பண்ணாங்க?
யாரோ அறிவா சார், நீங்க பிஸியா இருக்கீங்கன்னு சொல்லிட்டேன்.
யாரு? அறிவா?
ம்
ஏய், இது முதலே சொல்றது இல்லை. Arivu, Arivu, Come on come on, உள்ள வாங்க.
sir. வரேன் சார்.
கம் கம் கம், உள்ள வாங்க. நேராக உள்ள வர வேண்டியதானே? என்ன என்ன விஷயம்?
சார் அது thank you sir.
முதல்ல உட்காருங்க ப்ளீஸ், உட்காருங்க.
Sir அது okay sir, okay, thank you சார்.
ஏய் உட்காருங்க, பரவாயில்ல உட்காருங்க. சொல்லுங்க.
இதில் என்னோடய ரெஸ்யூம், சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இருக்குது சார்.
ஓ
அப்பா ஃபோன் பண்ணி இன்றைக்கே உங்களை நேரில் வந்து பார்க்க சொன்னார் சார். அதான் சார் உடனே வந்துட்டேன்.
ஓ, கொஞ்ச நாள் உங்க மாப்பிள்ள தேவ் கம்பெனியில் வேலை பார்த்தீங்கல்ல?
ஓ ஆமாம் சார், எஸ்.
அப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் உங்களுக்கு அனுபவம் இருக்கு.
ஓ எஸ் சார், இருக்குது sir.
Good good. Indira
sir,
நம்ம ஆஃபீஸில் ஏதாவது போஸ்டிங் வேக்கன்சி இருக்கா?
போஸ்டிங் எதுவும் இங்க இல்லையே சார். ஒரு சைட்ல சைட் சூப்பர்வைசர் தேவைன்னு சொல்லியிருந்தீங்க.
Oh no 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 no, mister Arivu நம்ம ஆஃபீஸில் தான் வேலை பார்க்கணும்.
sir
அப்போ ஒன்று பண்ணுங்க இந்திரா, மேனேஜராக இருக்க முருகேசை அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டு சூப்பர்வைசராக அனுப்பிச்சிடுங்க. அப்புறம் மேனேஜர் போஸ்டிங் வந்து அறிவு கொடுத்துருங்க. மேனேஜர் போஸ்டிங் வந்து அறிவு கொடுத்துருங்க.
சார், அதுக்கு அவர் ஒத்துக்கணுமே sir.
Indira, come on, you can handle it. நான் சொன்னது மட்டும் நீங்கள் கேட்டுக்கோங்க. உங்களோட சஜஷன் எனக்கு தேவையில்லை. ஓகே? முருகேசன் கிட்ட நான் பேசிக்கிறேன். வந்திருக்காரா?
இல்ல சார், அவர் இன்னைக்கு லீவு.
ஓகே, பரவாயில்ல. நீங்கள் போய் அப்பாயின்மெண்ட் ஆர்டரை டைப் பண்ணி கொண்டு வந்துருங்க. சேலரியை 30,000 மென்ஷன் பண்ணுங்க.
இவன் மூஞ்சிக்கு மேனேஜர் போஸ்டா?
ஃப்யூச்சரில் இன்சென்டிவ்ஸ்லாம் இருக்குது, பர்க்ஸ் இருக்குது. ஓகே? ஏய், என்ன இந்திரா பார்த்துட்டு நிற்கிறீங்க? போய் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொண்டு வாங்க. Come on quick.
Okay sir.
அப்புறம் அறிவு,
இவன் ஒரு ஆளு, இவனுக்கு மேனேஜர் போஸ்ட், இதுல 30,000 சம்பளம் வேற. எல்லாம் பவித்ரா மேல இருக்கிற கிறுக்கு. இனி இந்த அறிவுக்கு கீழே நம்ம வேலை செய்யணுமா? எல்லாம் எத்தால எழுத்து. முன்னாடி வந்த நமக்கு குறைச்சலா சம்பளம், இவனுக்கு அள்ளி குடுக்கறாரு. என்னத்த சொல்றது, பவித்ரா பித்து பிடிச்சாலேறான்.
ஹே இந்திரா, அவர் யாரு?
ஓடி போன உன் புருஷன்.
அப்புறம் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், சால்வ் பண்ணிக்கலாம்.
Okay, thank you.
கொடுங்க.
இந்தாங்க appointment order.
Sir thanks sir, ரொம்ப ரொம்ப thanks sir.
நீங்கள் வேலையில் சேர்ந்தாச்சு.
ம், very happy sir.
Happy? <laughs> Mister Arivu,
Sir
உங்கள் கூட எனக்கு அவ்வளோ பழக்கம் இல்லை. நான் உங்களுக்கு செய்கிறேன்னா உங்கள் சிஸ்டர் பவித்ரா மேலே எனக்குள்ள அந்த மரியாதை தான் காரணம். பவித்ராக்கு நான் நிறைய நன்றி கடன் பட்டிருக்கேன். அதே மாதிரி உங்கள் அப்பா மேலேயும் எனக்கு ரொம்ப மரியாதை. காலையில் அவரை பார்க்கவும் என் மனசு பொறுக்கலை. அதான் உடனே வர சொல்லி உங்களுக்கு இந்த வேலையை கொடுக்குறேன். பவித்ராக்கோ பவித்ரா குடும்பத்துக்கோ ஒரு கஷ்டம்னா என்னால் பொறுத்துக்க முடியல. உங்களுக்கு வேலை கொடுத்துட்டேன், நல்ல வேலை, நல்ல சம்பளமும் கொடுத்துருக்கேன். இனி வேலையில் சைன் பண்ண வேண்டியது உங்கள் பொறுப்பு தான். நான் எப்படி உங்கள் ஃபேமிலியை என் ஃபேமிலியை நினைக்கிறேனோ அதே மாதிரி இந்த கம்பெனியை உங்கள் கம்பெனியாக நினச்சிட்டு நீங்கள் வேலை பாருங்க.
ம், கண்டிப்பாக சார்.
அதோட எந்த உதவியாக இருந்தாலும் தயங்காமல் என்கிட்ட வந்து கேளுங்க. Luck, best of luck.
Yes sir, thank you sir, thank you so much sir. Sir, பவித்ராக்காக எவ்வளோ பிரியம் காட்டுறீங்க சார். வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார். வேலை போட்டு கொடுத்துட்டீங்க. இந்த நன்றியை என்றைக்கும் மறக்க மாட்டேன் சார்.
அடேய், உன்னை வச்சு உன் தங்கச்சிக்கு தூண்டில் போட்டுட்டு இருக்கான். இது புரியாம ரொம்ப உருகிட்டு இருக்கியே. உங்க குடும்பமே கூமுட்டையா இருக்கும் போல இருக்கு.
நமக்குள்ள நன்றியெல்லாம் இருக்கு, நோ ஃபார்மாலிட்டிஸ்.
Sir.
நீங்கள் இன்றைக்கே ஜாயின் பண்ணிடுங்க.
Oh,
ஆ சார்.
ஆ இந்திரா, அறிவுக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சிடுங்க. ஸ்டாஃப்ஸ் அத்தனை பேர்கிட்டையும் புது மேனேஜர்னு அறிமுகப்படுத்திட்டீங்க.
Okay sir.
Okay, come on, carry on.
Okay.
thank you sir.
<laughs>
Thanks sir.
Mister Arivu, உங்க பேக்.
Oh yeah, ம், வரேன் சார்.
ம் வாங்க.
வாங்க மேடம்.
வாங்க.
நான் நகர்த்துற ஒவ்வொரு மூமெண்ட்டும் பவித்ராவை நோக்கி தான் இருக்கும். பவித்ராங்கிற ராணி இந்த பிரபுங்கிற ராஜா கிட்ட வந்து சேரணும். That's all. Pavithra, நீ என்னை நோக்கி வந்துருவ, வர வைப்பேன்.